Hello friends, welcome to our channel Common Man Journey. இது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸ் கண்டினியூஸாக கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜல்லிக்கட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜல்லிக்கட்டுக்கு மாடை எப்படி தயார் பண்ணுறாங்க, எங்கே கொண்டு போகிறாங்க, எப்படி மாடை ரெடி பண்ணி ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துகிறாங்கிறதான் பார்க்க போகிறோம் வீடியோவில். நம்ம முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் போகுது. ஜல்லிக்கட்டுக்கு ஏதாச்சும் மாடு முட்டிருச்சுன்னா வீரர்களை காப்பாற்றுறதுக்காண்டி ஆம்புலன்ஸ் நிறையா போயிட்டுருக்கு. ஒவ்வொரு வீரர்களும் அவங்கவுங்க மாடுகளை ரெடி பண்ணி தயார் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க, களத்துக்கு நேராக கொண்டு போயிட்டுருக்காங்க. ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே மாடுகள் நிறையா கட்டி கிடக்கு. அவங்கவுங்க மாடுகளை ஒரு சில பேர் நம்பர் எழுதியிருக்காங்க, ஒரு சில பேர் அடையாளம் வச்சுருக்காங்க. மாடுகளும் பாருங்கள் எவ்வளோ ஆக்ரோஷமாக வரையிலே பாருங்கள் எவ்வளோ ஆக்ரோஷமாக வந்துக்கிட்டு இருக்குன்னு. இதுக்கு போலீஸ் பாதுகாப்பு அதிக அளவில் போட்டிருக்காங்க. இந்த மாடை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக அவங்க மாடை ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி மார்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. மாடை பார்க்கவே ரொம்ப அழகாகவே இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அவங்க மாடை சூப்பராக தயார் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ மாடுகள் கட்டி கிடக்குன்னு. எல்லாருமே மாடுகளை கொண்டு வந்து முன்னாடி ஜல்லிக்கட்டு போகிற இடத்துக்கு முன்னாடி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக கொண்டு போகிறாங்க. அவங்க ஸ்லாட் வரையில், ஏன்னா ஒவ்வொரு மாடுகளுக்கும் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லாட் வரையில் தான் அந்த மாடுகளை அவுத்து விட முடியும். பாருங்கள், அந்த ஒரு மாட்டை இழுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு மாடுகளும் முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா புது இடத்துக்கு வரையில் அந்த மாடுகள் ஆக்ரோஷமாக ஆயிரும். ஸோ மாடை கொண்டு போகிறதுலாம் ரொம்ப சிரமமான விஷயங்கள் தான். பாருங்கள், அங்கேயும் மொபைல் டாய்லெட் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கடைகள் அங்கங்கே கடைகள்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ஜல்லிக்கட்டு பார்க்குறவங்களுக்கு சாப்பாடுலேருந்து எல்லாமே ஈஸியாகவே இங்கே கிடச்சிடும். ஏன்னா காலைலேருந்து ஈவினிங் வரையும் கடை நடக்கிறதுனால எல்லா ஃபெசிலிட்டிஸுமே கொண்டு வந்துடுறாங்க. மாடுகளை பாருங்கள், எல்லாமே ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரகத்தில் இருக்குது. உரிமையாளர்களும் ரொம்ப தயார் நிலையில் இருக்காங்க. இது இல்லாமல் மெடிக்கல் டாக்டர்ஸு நிறைய பேர் வந்திருக்காங்க. ப்ளஸ் போலீஸ் பாதுகாப்பும் அதிக அளவில் தான் இருக்குது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாடுகளுக்கும் வந்து மருத்துவ பரிசோதனை முடிஞ்சு இந்த மாதிரி பாதை தனி செப்பரேட்டாக பாதை வச்சுருக்காங்க. அந்த பாதைக்குள்ளே போயிட்டு மருத்துவ பரிசோதனை பண்ணுறாங்க காளைகளுக்கு. அதே மாதிரி தான் காளைகளுக்கு மட்டும் இல்லை, மாடுபிடி வீரர்களுக்கும் தான் மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ யாருக்கு மெடிக்கல் ஃபிட்னஸ் இல்லையோ அவங்கள வந்து வெளியேற்றுறாங்க. அதே போல் மாடுகளுக்கு மெடிக்கல் ஃபிட்னஸ் இல்லாட்டா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க ஜல்லிக்கட்டுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் இருக்காங்க பாதுகாப்பு பணியில். ஸோ எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா தெரியும் ஜல்லிக்கட்டில் பலவிதமான சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நூற்றுக்கணக்கான காவலர்கள் ப்ளஸ் ஆர்டிஓ, வருவாய்த்துறை வட்டாட்சியாளர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க போட்டியை சிறப்பாக நடத்துறதுக்காண்டி. மாடுகளை பாருங்கள், ஒவ்வொரு மாடுகளுக்கும் ஒரு 10 பேர், இந்த மாடை பாருங்கள் 10 பேருக்கு மேலே பிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அதோட பவர் இருக்குது. ஸோ அந்த 10 பேரை பிடிக்கக்கூடிய மாட்டை ஒரு காளை வீரர் பிடிக்கிறாருன்னா அது மிகவும் சாமர்த்தியமான விஷயம்தான். பாராட்டுதலுக்கு ஒரு சில மாடுகள் இந்த மாதிரி படுத்துக்குதுங்க. படுத்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆச்சுன்னு விட்டோம்னா எந்திரிச்சு நல்லா தெம்பாக நடந்து போயிருக்குங்க. ஸோ நம்மளை இழுத்துட்டு போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சில மாடுகள் நடிக்கிற மாதிரி படுத்துக்குதுங்க. ஒரு சில மாடு கூப்பிட்டோன்னே அவங்க வளர்க்குறவங்களோட திறமையை பொறுத்து இருக்குது. ஒரு சில பேர் கூப்பிட்டோன்னே பின்னாடி ஒரு ஆளே ஒரு மாட்டை இழுத்துட்டு போயிடறாங்க. இங்கே 10 பேர் இருந்து ஒரு மாட்டை இழுக்க முடியலை. இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஜல்லிக்கட்டு தான் இது. ஸோ நம்ம வீடியோ போடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இதுக்கு மேலே நான் கமெண்ட் சொல்லலை, நீங்களே பார்த்து.
சார் 135. 141. 141. 117. 117. 111. 146. சார் 146 சார்.
உட்காந்து பாருமாப்ல, கரெக்டாக தெரியுது. உட்காருங்க.
பெரியசாமி குறுக்கண்டார் வந்த மாடியா பாத்திரம்பட்டி விஜயன் மாடு. மாட்டை பிடிச்சு பாரு. மாட்டுக்கு பரிசு அமைச்சர் மகேசன் ஒரு கட்டு அழகுடா. அடுத்த செட்டு
செம்ம ஸ்பீடு.
கும்பக்குடி கோவிந்தராஜ் மாமா மாடியா? கோவிந்தராஜ் மாமா மாடு.
இங்கே பாருங்க, மாடு எப்போ ஓடுது, இவர் எப்போ ஓடுறாரு பாருங்க.
பள்ளிக்கல்வி அமைச்சர் மகேசன் அவர்கள் புடிச்சு பாரு. ரொக்க பரிசு ஒரு ஆள் புடி. அழகுடா. சீட்டை கொண்டா. மாட்டுக்கு கட்டு மகேசன் அவர்களுக்கு கட்டு கொடுங்க.
ஓட்ட போட்ட போது பாத்துக்க. அழகுடா, சும்மா தெரிக்க விட்டுருச்சு செத்த நேரத்துக்குள்ள. அதுக்கு அமைச்சர் மகேசன் வழங்க கட்டில் கொடு செங்குறிச்சி மாட்டுக்கு. சீட்டு அடுத்த சீட்டு. ஏப்பா சூரிய சரத்து மகேசன் மணி குத்து கொடு. ஏப்பா திருவள்ளூர் தெற்கு கும்பகுடி கங்காண மாடியா. ஒரு அண்டா வைங்க, கட்டு வைங்க. மகேசன் சீட்டை கொண்டா. பட்டவேலி செல்வகுமார் எதுக்கு அடிக்க? அசூர் அரவிந்த் சதீஷ் மாடு. அசூர் அரவிந்த் சதீஷ் மாடு கண்டேறு மாடியா. இந்த மாட்டுக்கு அசூர் சதீஷ் மாடியா கண்டேறு மாட்டு பேச. சக்தி கொடுக்கல கொடு. மணிகண்டன் சார்பாக ஊராட்சி மன்ற கலிச்சந்திரன் மேல போய்க்க. பேர் வந்து புடி மாட்டப்படி வேறு இல்ல. பேர் வந்து புடி, ஒரு ஆள் புடி. தெரிக்க விட்டுருச்சு போட்டு விடு. ஆத்தாடி அடுத்த சக்தி கொடுத்தாங்க. போ, அந்த மணியை நிக்கிறாரு போ. சீட்டை கொண்டு அடுத்த சீட்டை. அமைச்சர் மகேசன் வழங்க கட்டு புடி நெருங்கு சுத்து சுத்துப்பா போப்பா பின்னாடி நெருங்குப்பா. ஓட்டை போடுறதே இருக்குப்பா. அது அடானே மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா. அந்த மாட்டு ஒரு ஆள் கட்டு வைக்க மாட்டை கூட்டிட்டு போ. போடா. அடுத்த மாடு பெரிய சாமி கூத்தனருக்கு வந்த மாடு மலையன்பட்டி ராமசாமி பாண்டவர் மாடியா.
மாட்டுக்காரங்க மாட்டு அங்கிட்டு பேரு. பாஜக இங்கே கொண்டு வராங்க மறுபடியும்.
ஓடிடலாம்.
நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன். ஏன் மைக் அங்க காவல்துறை கேட்கிறாங்க, நான் கொடுத்துட்டு சும்மா பேனூர் மாட்டுக்கு அமைச்சர் மகேஷ் கொடுக்குற ஸ்பேனா கொடு.
செல்ல பாரு, செல்ல.
சூரியூர் சக்தி குருநாதர் மாடியா, அசூர் கவுன்சிலர் குருநாதன் மாடு. சூரியூர் சக்தி குருநாதர் ஸ்பேன பிஎம்ஆர் மகேசன் வழங்க ஒரு வெள்ளி காசு புடிச்சு பாரு. அழகு அழகுடா, அற்புதம்டா. காளையா காளையரா ஆத்தாடி ஆத்து. அவ்வளவுதான். மாடு மாட்டுனா மாடு வெட்டி சூடு பிடிச்சிருச்சு. ஆத்தாடி ஆத்து, எங்கடா ரோசா இருந்த நேரம் வாடா வாடா. எப்பா கொஞ்சம் கிளீன் பண்ணுங்க. எப்பா அவனுக்கு இது ஒரு ஸ்பீடு கூட அமைச்சர் அந்த வீரனுக்கு.
விட்டாங்க விட்டாங்க விட்டாங்க. கவர் விட்டாங்க பாரு. பாயிர மாடியா அது? உள்ள விளாண்ட மாடு. ஏய், இவன் நம்மால் சரணா.
ஓட்ட ஓட்ட
கொக்கி.
ஓட்ட போட்டாங்க.
என்ன எங்கடா சரணா அழகானே?
ஆஹா, லெவல்பட்டு காவல்துறை மகிழ்ச்சி மாடியா போன மாடு. ஸ்பேனை கொடு. திருச்சி திருச்சி
விளாண்டாங்க கவரோட வருது.
பேரக்குடி சின்ன மாடு வெற்றி பெற்றுச்சு. அந்த பேரக்குடி மாட்டுக்கு ஒரு குத்து விளக்கு கொடு. பிள்ளைங்களுக்கு மனைவி வழங்க ஒரு குத்து விளக்கு கொடு. ஏய், மாட்டுக்கார என்னப்பா பண்றீங்க? மாட்டை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மறுபடியும் வாடி கூட்டுறா.
ஓடுறா ஓடுறா ஓடுறா.
பிஜேபி மாவட்ட செயலாளர் சாமி அன்பழகன் அந்த மாட்டுக்கு அந்த பாட்டு ஒண்ணு அவனை ஓட்ட போட்டுட்டாங்க.
ஏய் ஓடுறா ஓடுறா.
டாடா உள்ள கொண்டாந்து இந்த மாட்டு கைத்த போட்டு விடுங்க. இந்த மேடையில கிழக்கால பக்கம் இருக்கிற மேடையில
இல்ல இல்ல மாப்ள.
ஒரு சேரை கொடுத்தீங்கன்னா நல்லா உதவியா இருக்கு எங்களுக்கு. முக்கியமான தாண்டி வந்துட்டாங்க.
ஒல்லியா இருக்காங்க.